ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் இன்றைக்கி ஒரு அற்புதமான அனுபவம் தான் உங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லலான் இருக்கேன். டி வி சுவாமிநாதன் என்பவர் திருவனந்தபுரத்தைச் சேர்ந்தவர். இவர் சென்னை அகில இந்திய வானொலி நிலையத்தில் வேலை பார்த்துட்டு வந்தார். பெரியவா சென்னை சமஸ்கிருத கல்லூரியில் முகாமிட்டிருந்த போது தினம் சுவாமிநாதன் தரிசனத்திற்கு வருவார். அப்படி ஒரு நாள் தரிசனம் செய்து கொண்டு நிற்கையில் மடத்தில் வேலை பார்ப்பவருக்கும் தரிசனத்திற்கு வந்த ஒருவருக்கும் ஏதோ வாக்குவாதம் நடந்துட்டு இருந்தது. தரிசனத்துக்கு வந்தவரை பார்த்த அந்த சிப்பந்தி, என்ன கத்துறேன், நீர் என்ன பெரிய கலெக்டரா அப்படின்னு ரொம்ப ஒரு கடுமையான வார்த்தைகளை சொல்ல, பக்கத்தில் அமைதியாய் உட்கார்ந்து கொண்டிருந்த பெரியவா அந்த சிப்பந்தியிடம் சொல்ற, ஏன் கலெக்டர்னா கத்தணுமா என்ன? அதோ நிற்கிறாரே, அவர் மாதிரி கத்தாத கலெக்டர் இருக்க மாட்டார்களா என்ன அப்படின்னு சுவாமிநாதனை சுட்டி காட்டி சொன்னா மகா பெரியவா. உடனே சுவாமிநாதன் வானொலி நிலையத்தில் பணிபுரியும் தன்னை கலெக்டர் என்று ஏன் தவறாக குறிப்பிடுகிறார் என்று சந்தேகப்பட்டு தான் கலெக்டர் இல்லை என்றும் தான் ஆல் இண்டியா ரேடியோவில் பணிபுரிபவர் என்றும் சொன்னார். ஆனால் தெய்வ வாக்கின் பொருள் மறுநாளே செய்தித்தாள் வழியாக வெளிப்பட்டது. மகான்கள் வாயில் என்றுமே தவறு வெளிவராது. அவர்கள் நடந்திராததை சொன்னாலும் உடனே அது நடந்துவிடும். ஓரிரு நாட்களிலேயே செய்தித்தாளில் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத போதுமான விண்ணப்பங்கள் வராததால் வயது வரம்பை உயர்த்தி விளம்பரம் செய்யப்பட்டிருந்தது. இதை பார்த்த சுவாமிநாதனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவருக்கு ஐஏஎஸ் எழுதி கலெக்டர் ஆகணும்னு ஆசை நிறைய இருந்தது. ஆனால் வயது வரம்பு தடையாக இருந்ததால் விண்ணப்பிக்க முடியல. ஆனால் இப்பொழுது வயது வரம்பு உயர்த்தப்பட்டு இருந்ததால் அவருக்கும் விண்ணப்பிக்க தகுதி ஏற்பட்டுவிட்டது. உடனே அதற்கான படிவத்தை வாங்கினார். ஆனால் தொண்ணூறு இடங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் விண்ணப்பங்கள் குவிந்திருப்பதாக வந்த விவரத்தை அறிந்த சுவாமிநாதனின் நம்பிக்கை மீண்டும் குலைந்தது. இருபத்தைந்தாயிரம் பேரில் தனக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கையால் விண்ணப்பிக்காமல் இருந்தார். அந்த சமயம் டெல்லியிலிருந்து தரிசனத்திற்கு வந்திருந்த உயர் அதிகாரி சி எஸ் ராமச்சந்திரன் என்பவரிடம் பெரியவா சுவாமிநாதனை பற்றி சொல்லி அவரை ஐஏஎஸ் தேர்வுக்கு அப்ளை செய்ய சொல்லுன்னு உத்தரவிட, அவரும் அதே போல சுவாமிநாதனிடம் சென்று பெரியவாளோட கட்டளையை சொன்னார். சுவாமிநாதன் அதை சிரமேற்கொண்டு விண்ணப்பித்தார். தேர்வு எழுதிய இருபத்தைந்தாயிரம் பேரில் ஆயிரம் பேர் தேர்ச்சி பெற்றனர். அந்த ஆயிரத்தில் ஒருவராய் இருந்தார் சுவாமிநாதன். இந்த நிலையிலும் அவர் முழு நம்பிக்கை இல்லாமலேயே நேர்முக தேர்விற்கு செல்ல அங்கும் குரு அருள் துணை இருந்து அதிசயம் செய்தது.
அந்த தேர்வில் வெற்றி பெற்ற தொண்ணூறு பேரில் ஒருவராக அவரும் தேர்ந்தெடுக்கப்பட மிகவும் மனம் நெகிழ்ந்தார் அவர். சர்வேஸ்வரராகிய பெரியவா ஒன்று தீர்மானம் செய்துவிட்டால் அதை மாற்ற யாராலும் முடியுமா? சுவாமிநாதனின் அன்பிற்கும் அடக்கத்திற்கும் பரிசாய் அவரை கலெக்டர் ஆக்குவது என்று பெரியவா தீர்மானித்து விட்ட பிறகு மற்ற தடைகள் எல்லாம் தானே விலகாதா? இப்படி தன் பக்தன் ஐஏஎஸ் தேர்வு எழுதி கலெக்டர் ஆகப் போவதை முன் அறிவிப்பது போல்தான் அன்று இவர் போல் கத்தாத கலெக்டர் இருக்க மாட்டார்களா என்று கேட்டார். இத்துடன் அதிசயம் முடிந்துவிடவில்லை. அதிசய அருவி அல்லவா நம் காஞ்சி மகான். இதுக்கப்புறம் நடந்தது என்ன, அதையும் பார்க்கலாம். சுவாமிநாதனுக்கு பீகாரில் போஸ்டிங் என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டு கடிதம் வர அவர் அதை எடுத்துக்கொண்டு மகான் பாதங்களில் அர்ப்பணித்து பணிந்தார். மகா சுவாமிகள் எங்கு போஸ்டிங் என கேட்க பீகாரில் என்றவுடன், என்ன அந்த இடத்திற்கா? நான் உன்னை ஆதிசங்கரர் பிறந்த பூமியில் அல்லவா கலெக்டராக்கி பார்க்க ஆசைப்பட்டேன். அப்போதுதானே நீ மடத்திற்கு நிறைய திருப்பணி செய்ய முடியும் அப்படின்னு பெரியவா சொல்ல, வீட்டுக்கு போன சுவாமிநாதனுக்கு திரும்பவும் ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, பீகாரில் செய்திருந்த நியமனத்தை விலக்கி கேரளத்தில் போஸ்டிங் செய்து வந்திருந்த அரசு ஆணைதான். இதிலிருந்தே பிரம்ம ஞானிகள் எப்படி விரும்புகிறார்களோ அப்படித்தான் நடக்கும் என்பதும், அவர்கள் தீர்மானத்தை மீறி இயங்க எந்த சக்தியாலும் இயலாது என்பதும் விளங்குகிறதல்லவா? இதே போல சங்கிலி தொடராய் சுவாமிநாதன் வாழ்வில் மட்டுமே எத்தனை அருள் விளையாட்டு. இன்னொரு சமயம் மதுரையில் பெரியவா முகாமிட்டிருந்த போது சப் கலெக்டராக இருந்த சுவாமிநாதன் நண்பர்களோடு சென்று அவரை தரிசனம் செய்துவிட்டு அங்கேயே ஒரு நாள் தங்கி இருக்க முடிவு செய்தார். இதை அறிந்த சுவாமிகள், ஒரு ஜில்லா கலெக்டராக இருந்துண்டு இப்படி ஒரு சன்னியாசி பின்னால் சுத்தின்னு இருந்தா பணிகள் என்ன ஆவது அப்படின்னு கேட்டுட்டு உடனே அலுவலகம் செல்லுமாறு அவருக்கு உத்தரவிட்டார். சப் கலெக்டராக இருக்கும் தன்னை ஜில்லா கலெக்டர் என்கிறாரே அப்படின்னு நினைச்சுண்டே சுவாமிநாதன் அலுவலகம் சென்றார். அங்கு காத்திருந்தது ஜில்லா கலெக்டராக அவரை ப்ரமோஷன் செய்து அனுப்பியிருந்த அரசு ஆணை. இதற்கு பிறகு இவர் ஏலக்காய் போர்டு சேர்மேனாக இருந்தபோதும் ஒரு முறை தரிசனம் செய்ய வந்திருந்தார்.
ஏலக்காய் போர்டு சேர்மன் சுவாமிநாதன் வந்திருக்கிறார் அப்படின்னு மகா சுவாமிகளிடம் சிப்பந்தி சொல்ல, என்ன எப்பொழுதும் ஏலம் போர்டு, காப்பி போர்டு, டீ போர்டுன்னு சொன்னா எப்போ ரெவென்யூ போர்டு சேர்மன் ஆவாய் அப்படின்னு பெரியவா சொல்ல, அந்த தெய்வ வாக்கும் உடனே பலித்தது. சுவாமிநாதனை ரெவென்யூ போர்டு சேர்மனாக நியமித்த உத்தரவு அவருக்கு மறுநாள் கிடைத்தது. சுவாமிநாதன் வாழ்வில் படிப்படியாய் அதிசயம் நடந்ததற்கு நடமாடும் தெய்வத்திடம் அவர் கொண்டிருந்த திடமான பக்திதான் காரணம். ஐஏஎஸ் எழுதி கலெக்டர் உள்ளிட்ட பலவித உயர் பதவிகள் வகித்த இவர் தமிழ் கவிஞரும் கூட. இவர் பெரியவாளின் பேரில் பல கவிதைகள் எழுதியிருக்கிறார். ஒரு முறை மகா சுவாமிகள் ஒரு விலை உயர்ந்த சால்வையை தன் திருக்கரத்தால் ஒரு அன்பரிடம் கொடுத்து அதை சுவாமிநாதனுக்கு போர்த்தும்படி ஆணையிட, மனம் நெகிழ்ந்த சுவாமிநாதன் ஸ்ரீ பரமேஸ்வரர் கையால சால்வை பெற தனக்கு தகுதி இல்லைன்னு உருகினார். உடனே பெரியவா, தகுதி இல்லைன்னா நான் கொடுப்பேனான்னு கேட்க, சுவாமிநாதன் தகுதி பார்த்து கொடாமல் தாயிற் சிறந்த தயவினால் பெரியவா தந்த பரிசுன்னு உருகி போனார். அவருடைய பக்தர் என்பதே பெரிய தகுதிதான். எப்பேற்பட்ட ஒரு அற்புதத்தை மகா பெரியவா இந்த பக்தருக்கு நிகழ்த்தியிருக்கிறார். உண்மையான பக்தி, திடமான பக்தியும் நாமும் நம்பிக்கையோடு கொண்டிருந்தா நமக்கும் மகா பெரியவா நிச்சயம் அருள் புரிவாருங்கிறது தான் நிச்சயம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.